தேவமாதாவின் வணக்க மாதம் 22ஆம் தேதி. இயேசு கிறிஸ்துநாதர் மோட்சத்துக்கு எழுந்தருளின பிற்பாடு தேவமாதா ஜீவித்த ஜீவியம். ஒன்றாவது, அவள் மோட்சத்தை மாத்திரமே விரும்பிக் கொண்டிருந்தாள். இரண்டாவது, மோட்சத்தை மாத்திரமே நாடிக்கொண்டிருந்தாள். மூன்றாவது, மோட்சத்தை குறித்து மாத்திரமே பேசிக் கொண்டிருந்தாள். ஒன்றாவது, இப்பொழுது நாம் அனைவரும் தேவமாதாவுடனும் இயேசுநாதருடைய சீடர்களுடனும் ஒலிவேத் மலைக்கு நினைவினால் சென்று அதில் நடந்த நிகழ்ச்சிகளை ஆராய்ந்து பார்க்க கடவோம். அனைத்துலகிற்கும் ஆண்டவராயிருக்கிற பரமராஜாவாகிய இயேசுநாதர் தம்முடைய திருத்தாயாருக்கும் பிரியமான சீஷர்களுக்கும் சுகிர்த புத்திமதிகளை சொல்லி அவர்களை ஆசீர்வதித்து தமது மட்டற்ற வல்லபத்தை கொண்டு நிகரில்லாத மகிமை பிரதாபத்தோடு மோட்சத்துக்கு ஜெயசீலராய் எழுந்திருப்போகிறார். அச்சமயத்தில் தேவமாதா அடைந்த மகிழ்ச்சி பெருக்கையும் தம் மைந்தனோடு கூட போக வேண்டுமென்று அவளுக்கிருந்த அளவு கடந்த ஆசையையும் எவரும் சொல்லும் தரமன்று. அந்த நாள் துவங்கி தமது திருமரணம் வரையிலும் மோட்ச பேரின்ப ராஜ்யத்தில் எப்பொழுது வந்தடைவேனோனென்று எனது திருமைந்தனை எப்பொழுது மீண்டும் காண்பேனோவென்றும் விரும்பிக் கொண்டிருந்தாள். நாமும் பரிசுத்த தேவதாயை போல இவ்வுலகை பரதேசமாக எண்ணி இதனுடைய சம்பத்துகளையும் செல்வ பாக்கியங்களையும் வெறுத்து நம்முடைய மெய்யான ராஜ்யமான வான வீட்டை நாடி விரும்பி நித்திய கிரீட முடிகளை அடைய நம்மாலான பிரயாசைப்பட கடவோம். இரண்டாவது, தேவமாதா தம்முடைய திருக்குமாரன் மோட்சத்துக்கு எழுந்தருளி போனதை பார்த்த பின்னர் மோட்சத்தை மட்டுமே நாடிக்கொண்டிருந்தாள். அன்னையின் நினைவு, விருப்பம், உணர்ச்சியாகவும் அதன் மீது வைத்திருந்தாள். இப்பூமியையும் அதனுடைய பற்பல பொருட்களையும் ஒரு சிறிதும் விரும்பாமல் தாம் புண்ணியத்தில் அதிகரிக்க வேண்டுமென்றும் தாம் சர்வேஸ்வரனுக்கு அதிக பிரியப்பட வேண்டுமென்றும் உள்ள தமது திருமைந்தனுடன் ஐக்கியமாக போக வேண்டுமென்றும் கவலையாயிருந்தாள். நாமோவென்றால் நம்முடைய திருத்தாயார் நமக்கு காண்பித்த நல்ல மாதிரிகைகளின்படி பின்பற்றாமல் நம்முடைய மெய்யான வீடாகிய மோட்சத்தை நோக்காமல் அழிந்து போகும் இந்த பூமியில் அருவருப்பான புழுக்களைப் போல தவழ்ந்து திரிந்து நிலையற்ற செல்வத்தை அக்கறையோடு தேடி முடிவில்லாத மோட்ச பேரின்ப செல்வ பாக்கியத்தை அடைவதற்கு சிறிதேனும் முயலாதிருக்கிறோம். இதை போல மதியீனம் இவ்வுலகில் வேறு ஏதாவது உண்டா? மூன்றாவது, மோட்சத்தை பற்றி மாத்திரமே பேசிக் கொண்டிருந்தாள். அந்த பரமநாயகி அப்போஸ்தலர்கள் மற்றும் விசுவாசிகள் இவர்களுடன் இருக்கும் பொழுது மோட்சத்துக்கு போக வேண்டும் என்ற நம்பிக்கையை கொண்டு அவர்கள் படுகிற கஸ்திகளில் அவர்களை தேற்றி ஆறுதல் கூறி வந்தாள். மோட்சமானது அவர்களுடைய உடமையும் சொந்த ராக்கியமும் இளைப்பாறும் இடமாயிருக்கிறதாக சொல்லி அவர்கள் துவக்கின வேலைகளிலும் அனுபவித்த துயரங்களிலும் அவர்களை உற்சாகப்படுத்தி வந்தாள்.
மோட்சத்திற்கு போவதற்கென்றே நாமும் பிறந்திருக்கிறோம். அப்பரிசுத்த ஸ்தலத்தில் நாம் சேரும் பொருட்டு நமக்கு வேண்டிய உதவிகளை நல்க இயேசு கிறிஸ்துநாதரும் தேவமாதாவும் காத்திருக்கிறார்கள். ஆனால் மோட்சத்தை அடைய ஒன்றும் செய்யாமலும் கஷ்டப்படாமலும் உலக பற்றுதல்களை கொண்டிருப்போமானால் நிச்சயம் நாம் ஒரு நாளும் ஈடற்றத்தை அடைய மாட்டோம். ஜெபம். பரிசுத்த கன்னிகையே, இவ்வுலகத்தில் பட வேண்டிய பாடுகளும் கஸ்தியும் வருத்தமும் கொஞ்ச காலத்திற்காக இருந்த போதிலும் அவை பேரின்ப வீட்டில் அளவற்ற நித்திய ஆனந்தமும் மட்டற்ற மகிமையும் எங்களுக்கு பெறுவிக்கும் என்பது குன்றாத சத்தியமாம். ஆகையால் எங்கள் தாயே, உங்கள் உள்ளமெல்லாம் மகிழ்ந்து மிகுதியான சந்தோஷத்தை அனுபவிக்கின்றது. இந்த துன்பம் நிறைந்த ஜீவிய காலம் எப்பொழுது முடியுமென ஆவலுடன் காத்திருக்கிறோம். உமது அண்டையில் சேர்ந்து சகல மோட்சவாசிகளுடன் உம்மை வாழ்த்தி புகழ்ந்து அந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில் அமிழ்ந்து ஆனந்திக்கும் பாக்கியம் எங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும்? எங்கள் தாயே, பாவமறியாத இடமும் புயலடிக்காத துறைமுகமும் இருள்படாத பிரகாசமும் மரணமில்லாத ஜீவியமுமான மோட்சத்தில் நாங்கள் சேரும் அளவும் எங்களை கைவிடாமல் மகா அன்போடு நடப்பிக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: எங்கள் தாயே, நாங்கள் சாகிற வேளையில் எங்கள் ஆத்துமம் மோட்ச பேரின்பத்தை அடைய கிருபை செய்தருளும். 22ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது ஞான வாசக புத்தகத்தை வாசித்து சிந்திக்கிறது.